ஆனால் we want the blessings of old covenant. ம் சரி.
ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையைப் பண்ணி என்னிடத்தில் கொண்டுவா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம்.
ம் ம் முதல்ல எனக்கு செய். திருப்பி வரும் யூடியூப் வீடியோஸு. கொடுமையுள்ள தீர்க்கதரிசி ஒரு ஏழை விதவையில் போயிட்டு இந்த இடத்துல போய் இப்படி பண்ணுறானே. That's the reason I'm telling you the world's financial system and God's financial system is different. ஏனென்றால் first he says give and it shall be given to you. அந்த லாபடி இவனு கேட்குறான். அவனுக்கு தெரியுது கிங்டம், how kingdom ஆப்ரேட்ஸ்ன்னு சொல்லிட்டு. Give and it shall be given. நீ கொடுத்தினா கொடுக்கப்படும். நீ கொடுக்காமே சும்மா ஓசியிலேயே வாங்கிட்டே இருந்தோம்னா அது நமக்கு ஊர் பழக்கம். ஏழைகள் என்றைக்கும் இருக்கிறாங்க, தேவன் என்றைக்கும் இருக்க மாட்டார். இதான் இயேசு சொன்ன வார்த்தை. தரித்திரர் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார்கள், நான் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறேன். யாருக்கு சொன்னார்? யூதாஸ்க்கு சொன்னார். When we think, we have to analyze everything. Seek ye first the kingdom of God and its righteousness. All these things will come out. தன்னால் வந்து சேரும். ஆபிரகாம் சொன்னார், நீ அங்கே போனார், தன்னால் வளர்ந்து செல்லாம். அவன் செய்தான். அவர் சொன்னபடி, தேவன் சொன்னபடி ஆபிரகாம் செய்தார். தன்னால் எல்லாமே அவனோட பெரிய சீமானா இருந்தான் அப்படின்னு போட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, சீமானா இருக்கிறதுக்கு கர்த்தரை ஃபாலோ பண்ண பார்ப்போம். அதுதான் ப்ராப்ளம். இங்கே வந்து ப்ராப்ளம் அதில் தான் மாட்டிக்கிறது. கர்த்தரை ஃபாலோ பண்ணி நீ சீமானா இருக்க பாரு. அவருக்கு எப்படி தெரியும்? அப்படி நான் டார்கெட் போடணும் இல்லை, இவ்வளோ இதை வச்சு அதை வச்சு இது வாங்கணும் அதை வாங்கணும். இல்லை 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 இல்லை, நீ முதல்ல வசனத்தை சொல்லுப்பா. உனக்கு ஒரு கூலியை கொடுப்பேன் நான்.
சரியா? இப்போ முதல்ல போய் ஆயத்தப்படுத்து. ஆ படிமா.
கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மாவு செல் செலவழித்து போவ போவதுமில்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆ ஆ இந்த இடத்துல ஒரு இது சொ போடுறான், கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறான். திருப்பியும் மழை வர வரைக்கும் இந்த பானையில் எண்ணெய் இருக்கும், இந்த இதில் மாவு இருக்கும், நீ எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். இது இன்னைக்கு செய்ய முடியுமா? செய்ய முடியும். ஏன் யாரும் செய்யறதில்ல? விசுவாசம் இல்லை. இதெல்லாம் ஓல்டன் ஸ்டோரிஸ் அப்படின்னு நினச்சிடுறோம். Olden stories. No, it's practical. That's the reason it's written, because I have seen that thing happening in our house. Things get multiplied. எடுக்க எடுக்க வரும். அது எப்படி வருதுன்னெலாம் தெரியாது, என்கிட்ட கேட்காதீங்க. நான் அதை பற்றி கவலையே படுறதில்லை. கவலைப்பட்டால் தானே ஐயோ பார்த்துக்கிட்டே இருப்போம். வருதா எப்படி ஒன்று ஆட் ஆகுதா? இல்லை இல்லை, இப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி இல்லை, ஒன்றும் கிடையாது. இப்போ என்னன்னு பண்ணுங்கன்னா அதை விட்டுடுங்க, அது பாட்டுக்கு வளரும். நீ எடுத்துகிட்டு வந்துட்டு மல்டிப்ளிகேஷன். இல்லாட்டி என்ன ஆகும்? நம்ம போய் பார்க்க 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 உன் ஃபெய்த்து கம்மியாகும். ஃபெய்த் கம்மியாச்சுன்னா அது வளர்வது உன் ஃபெய்த்துக்கு தகுந்த மாதிரி வளரும். இது நிறைய பேர் புரிஞ்சிக்க முடியாது. அவனுக்கு வராதனால யாருக்கும் வராதுன்னு நினச்சிக்குவாங்க. இல்லை, இது வளருன்றேன் நான். இப்போ எண்ணெய் குறைவதும் இல்லை. இதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவன். நெக்ஸ்ட்டு நம்ம ஊர் ஆட்கள் பேசுவாங்க யூடியூப் வீடியோஸ். சயின்டிஃபிக்கலி எப்படி போகிறோம்? ஐயோ அதனால தான் அது சூப்பர் நேச்சுரல்ன்றது. நம்ம மண்டைக்கும் நம்ம மூளைக்கும் எட்டாதது. உனக்கு நீ அறியாததும் எட்டாததுமா இருக்க பெரிய காரியங்களை செய்வேன்றாரு. அப்போ இதுதான் செய்வார். இதுதான் கர்த்தர் பேர வைக்கும் விசுவாசம். அவர் சொல்லிட்டாரு, அது நடக்கும். I learnt it of late. ஒரு வார்த்தை, he said it, I believe it, nothing else matter. அவ்வளோதான்.
இப்போ இந்த பொண்ணு கேட்டுக்கலாம், யோ லூசாரு நீ கிழவன், லூசு கிழவா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போச்சா, இல்லைன்றேன் திருப்பி திருப்பி கேட்குற அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கிழவனுக்கு புத்தி மங்கி போயிட்டு தான் அங்கே வந்திருக்கான் போல் இருக்குது, பஞ்சத்தில் அடிபட்டு எங்கெங்கேயோ வந்து இங்கே சுற்றிட்டு வந்து இங்கே லேண்ட் ஆகிட்டான். இதெல்லாம் நம்ம சொல்கிற வார்த்தைகள், கரெக்டா? இப்போ அந்த இடத்துல நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன், இப்படியெல்லாம் இங்கே பைபிளில் போடல, ஆனால் நான் ஏன் இதெல்லாம் இப்படி சொல்கிறேன்னா, நம்மளுக்கு இந்த அனுதினமும் பேசுகிற வார்த்தைகள். இந்த லூசு கிழவன் வந்துட்டான் பாரு, ரெண்டு பேர் சேர்ந்துக்குவாங்க, பேசிக்கிட்டு பே அதில் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கர்த்தருடைய வேலையை செய்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி வேலை செய்துருப்பாங்க. லூசு கிழவன் வந்துட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான் சொல்கிறான். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொம்பளை அதுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இந்த அம்மா வேலை செய்து தான் சாப்பாடு. இப்போ நேராக போகுது, சுள்ளி பொறுக்கிட்டு நேராக போய் அடுப்பில் வைக்குது, மாவு எடுத்து போடுது, அது பார்க்குது, ஆ எடுத்த மாவு அப்படியே இருக்குதே. ஒரு சின்ன அடையை செய்து கொண்டு ஃபஸ்ட்டு அவனுக்கு கொடுக்குது. மாவு கொஞ்சம் எடுத்துச்சு, மேபி இவ்வளோ எடுத்துருக்கலாம், இவ்வளோ இவ்வளோ இருந்த மாவு இடத்துல இவ்வளோ எடுத்துட்டு சின்ன அடை தான் கேட்டான். சின்ன அடையை கொண்டு வந்து முதல்ல செய் கொடுத்துரு. கொடுத்துட்டா. திருப்பி வந்து பார்க்குற மாவு அப்படியே இருக்குது. திருப்பி எடுக்கிறா, திருப்பி மாவு அப்படியே இருக்குது. திருப்பி எடுக்கிறா, மாவு அப்படியே இருக்குது. காலைல மத்தியானம் சாயந்தரம், காலைல மத்தியானம் சாயந்தரம் அப்படியே இருக்குது. ஆ
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள்.
ம்
அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
ம் அநேக நாள் சாப்பிட்டார்கள்.
கர்த்தர் எலியாவைக் கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில் மாவு செலவழிந்து போகவும் இல்லை,
ம் செலவழிந்து போக, செலவழிந்துன்னா என்னது? குறைஞ்சிக்கிட்டே போல. ஆ
கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
குறைந்து போகவும் இல்லை. இந்த காலத்தில் இந்த பிரசங்கத்தை பண்ணால் நம்மளை லூசுன்னுவானுங்க. அதனால தான் இன்னைக்கு பாவர்ட்டி பாவர்ட்டி ஸ்ட்ரிக்கன் இதாக இருக்க போகிறாங்க எல்லாரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு. அப்போ அவருக்கு வந்து பானையில் மாவு இல்லை, எண்ணெய் இல்லை, மாவு இல்லை. இப்போ அவருக்கா கொண்டு போய் கொடுக்குதாங்க? ஆண்டவருக்கு பசி எடுக்குதா? இல்லை. வேலை அவரோட ஊழியக்காரனுக்கு கொடுத்தாங்க. அவனுக்கு போ, அவன் லா சொல்கிறான், கொடு, அப்போ உனக்கு பெருசாகும். நீ நான் நல்லா நல்லா இல்லை நல்லா இருக்கலாம். விதைமா So he sowed, she sowed into Elijah and God multiplied there. இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. Once you start understanding this, you will multiply. You will also multiply. இது எல்லாருக்கும் வேலை செய்யும். எலியா கொண்டு வேலை செய்யுது இல்லை. இது எல்லா இந்த law applies for everybody because Jesus has told, give and it shall be given to you. நாம எதுவுமே செய்ய மாட்டோம். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ரோட்டில் அப்படியே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னா ஒன்றும் வராது. தெரிஞ்சா இங்கே பிடிச்சிக்கோங்க. இதெல்லாம் கீஸ், சீக்ரெட்ஸ், உள்ள ஒளிஞ்சிருக்கிறது சீக்ரெட்ஸ், வேதத்தில் ஒளிஞ்சிருக்கிற சீக்ரெட்ஸ். இதை எடுத்து பயன்படுத்த கற்றுக்கோங்க. இதை விட்டுட்டு எனக்கு அழுது புரண்டு அந்த மாதிரி சொன்னாங்களே, நானும் பையனும் செத்து போயிடுவோம். வேறு எங்கே இந்த லெவல் திங்கிங் எல்லாம் போயிடுச்சு. சூசைட் பண்ணிக்கலான்னு போய்க்கிறோம். ட்ரெயினில் குதிப்பாங்களா? அந்த காலத்தில் ட்ரெயின் கிடையாது. இல்லாட்டி மாடி மேலேருந்து குதிச்சிடலான்னு பார்க்குறாங்களா? தெரியாது. இல்லை கிணத்துக்குள்ளே குதிச்சிடுறாங்களா? தெரியாது. தண்ணியும் இல்லை, கிணத்துல தண்ணியும் இல்லை. எப்படி தான் முடிவாங்களா தெரில. இல்லை அரளி விதை எடுத்து சாப்பிட்ருவாங்களா? என்ன ஐடியாஸ் எல்லாம் வருது மனுஷனுக்கு. ஆனால் கொடுக்கறதுல ஒண்டி வராது. இது ஏன்னா நம்மளுக்கு பணத்து மேலே ரொம்ப ஆசை இருக்குது. இதுதான் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. குடுன்றது. ஏன்னா காட் is a giver. அப்படியே பஞ்சம் முடிகிற வரைக்கும் சாப்பிட்டாங்க. சரி, now let us come back to Deuteronomy seven பதிமூணு.
உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பக்கனியையும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திரா
ம் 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 அத்தியா எங்கெங்கெல்லாம் வைக்கிறாரு கம்ப்ளீட்டாக ஒன்றை ப்ளஸ் பண்ணி. இன்றைக்கி பா இப்போ போய் பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு ஃபேஸ்புக்கில் வரும் இஸ்ரேல் ஜனங்கள் பார்த்தியா திராட்சை கொலை பற்றி எவ்வளோ உயரமாக இருக்கும், இங்கேருந்து தர மட்டும். ரெண்டு பேர் தூக்கிட்டு வந்தாங்களாம் ஒரு கொலையை அந்த காலத்தில். அது இன்றைக்கும் இருக்கும். ஏன் நம்ம ஊரில் அப்படி வர மாட்டேங்குது? ஒரு கொலை எவ்வளவு இவ்வளோ பெருசு இருக்குது, இங்கேருந்து இவ்வளோ பெருசு ஒரு கொலை. அவங்களது எப்படி இருக்கும்? அப்படியே தொங்குது. அப்படியே வேணா எடுத்து பாட்டு போடுங்க. ஆசீர்வாதம்னா அதான்.
எனக்கு வரும் அங்கேருந்து அவன் தூக்கி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவானுங்க. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சா நீ இப்படி தான் இருப்ப. இப்போ யோசனை பண்ணுங்க, ஏன் அங்கே கர்த்தர் அப்படி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறாரு? கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்மேல் அன்பு வைத்ததுனாலையும் அவர் ப்ராமிஸ் பண்ணனாலையும் ஆசீர்வதிக்கிறாரு. இப்படி தான் பெருகுவ. சரியா? ஆ
உன் திராட்சை ரசத்தையும் உன் எண்ணெயையும் உன் மாடுகளின் பலனையும் உன்
ம் அப்படின்னா மாடு என்ன பண்ணும்? குட்டி போடும். என்கிட்ட ஒரு கேஸ் வந்தது. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் அவனுக்கு அந்த அந்த ஆளை பற்றி தெரியும். அவங்க ஊரில் ஒரு கஷ்டம் என்னென்னா, மாடு வந்து செனை தள்ளாது, கர்ப்பமாகாது, பிரச்சனை தான். இந்த மாடு லைபிலிட்டி. மாடுலேயே லைபிலிட்டி மாடு இருக்குது, நல்ல மாடு இருக்குது. நல்ல மாடு அடிக்கடி குட்டி போடும். இவங்க வந்து என்கிட்ட ஜெபம் பண்ணுறதுக்கு வராங்க. ஜெபத்துக்கு வந்தோடனே ஜெபம் பண்ணி விட்றேன். ஜெபம் பண்ணி விட்டோன்னா பெருக்கமாச்சு, குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி இன்னொரு குட்டி போட்டுச்சு. இது ஆய ஆய நிறைய ஆகி இப்போ பால் வியாபாரம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பணம் வந்துருச்சு. பணம் வந்துன்னு திமிரு வந்துருச்சு கூட. நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அவங்களுக்கு திமிரு வருதோ என்ன வருதோ. இப்போ தான் தான் கிரேட்டு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. நீ கிரேட் இல்லை, உனக்கு பெரிய அப்படி ஆக்க வச்சவர் கிரேட்டு. அது என்கிட்ட வரணும்னு எழுதி வச்சிருக்காரு. அதனால் நான் ஆசீர்வதிக்கிறது, அது பதிக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அந்த சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், ஜெபம் பண்ணுறதுக்கு என் கடமை. பலனை வை நான் எதிர்பாராதே, கடமையை செய். நீங்கள் நமக்கு என்ன நிறைய ஊழியத்தில் நிறைய பேர் என்ன பண்ண நன்றி இழந்துருவாங்க. இதை நினச்சிட்டு நன்றியை படுக்காது. நீ பாட்டுக்கு உன் வேலையை செய்துட்டு போ. நன்றி எடுக்கிறது தான் மனுஷனை வச்சுருக்காரு. அவங்களே வந்து சொல்லி எத்தனையோ முறை அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து இதெல்லாம் வந்து என்ன அங்கே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி கூப்பிட்டு பெரிய ம பண்ண வைக்கணுன்ட்டுலாம் கூப்பிட்டாங்க. நம்மளுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, எங்கேயும் போக மாட்டேன். என்னோடய கேரக்டர் புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு இந்த மாதிரி அனாயிண்டிங் உள்ளவன், எலியா மாதிரி எலிசா மாதிரி என்கிட்ட தான் வரணுமே தவிர்த்து நான் போக மாட்டேன் யார்கிட்டையும். Meeting unless it is meeting is there, I won't go. Why should I go?
அப்புறம் அவங்க அப்படி போயிட்டாங்க. சரி, இப்போ இப்படிதான் காட் மல்டிப்ளைஸ். திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பலனையும். இந்த ஆடு மாடு பலன்னு சொன்னால் வெல்த்தை குறிக்குது. உன் ஆடுகள் நிலத்தை வாங்குறதுக்கு கிரயத்தை கொண்டு வரும் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்குது. உன் ஆடுகளின் நிலைமையை கவனிச்சுக்கொள். அவர் ஆடுகள் நிலைமையை கவனிச்சுக்கொள். நானும் ஒரு அந்த காலத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்த்தேன். ஆடு கேட்டல் ஃபார்ம் ஒன்று சார். அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வந்துச்சுப்பா. ஓகே, இல்லை சொந்தக்காரங்க எதிர்ப்பு, எல்லாம் எல்லாமே எதிர்ப்பு. ஆ ரொம்ப இமேஜினேஷன் பண்ணுவோம். அதான் நான் இமேஜின் தான் பண்ணுவேன். Always imagine big. Draw Joseph was a good imagination. So imagine own இமேஜினேஷனில் கர்த்தர் கொடுக்குறது ட்ரீம் பண்ணுறதுக்கு. When you miss this bus, the imagination and dream will go away. நிறைய பேர் இந்த மாதிரி வாழ்க்கையில் சான்சஸ் விடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சீசன். அந்த season will bring you changes. இது வந்து இது கிடையாது, பிப்ளிக்கலாக சொல்கிறேன். ஏழு வருஷம் ஒவ்வொரு ச இதுலையும் சொல்கிறேன், ஸ்பிரிச்சுவலாகவும் பிப்ளிக்கலாகவும் சொல்கிறேன். ஒரு சேஞ்ச் will come. இதுக்கு நட்சத்திரத்தையும் வானத்தையும் பூமியும் இணைக்காத. நீ தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள், உனக்கு ஏற்ற மாதிரி விருத்தி அடைய செய்வார். இது ராகு வந்துச்சு, கேது வந்துச்சு, ஒன்றா ஆச்சு, முடுங்கி சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ அது மாதிரி போய் உட்காந்துடாத. வேத வசனம் என்ன சொல்லுது அதை பிடிச்சிக்கோ. அது தன்னால் ஒன்று விசுவாசம். நான் வந்து நிறைய புக்ஸ் படிச்சிருக்கேன். பணக்காரனாவது எப்படி, பில்லியனர் அவர் எப்படி. அதில் அவன் சொல்கிறான், நாங்கள் போட்ட வேலை வந்து இருபது பர்சன்ட் தான், இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான், மிச்சம் எழுபத்தஞ்சி பர்சன்ட் லக்குன்ட்டான். அதை தான் நான் சொல்கிறேன், நீ லக்குன்னு சொல்கிற, நான் காட்ஸ் ஃபேவர்ன்றேன். உனக்கு நீ எங்கே போட்டீங்கன்னா எங்கே எடுக்க போயிடும் உனக்கு தெரியணும்.
ஒரு ஜூவை கேட்டுப்பாரு, அவன் சொல்லி கொடுப்பான் how to get God's favour. அவனுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம சீட்டு போட்டு இல்லை கந்து வட்டி கொடுத்து பணத்தை நாசமாக பண்ணுவோம், தவறுகள் நிறைய பண்ணுவோம். அதனால தான் நான் ஒரு எழுதி ஒரு போர்டு கடன் வாங்காதிருப்பாயாகன்னு போடுறேன். நம்ம ஆளுங்க உடனே இஎம்ஐ, அவன் பேங்க்காரன் திட்டுவான், இஎம்ஐக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறான்றான், லோனுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிறான், எல்லாம் பேசுகிறான்னு சொல்லிட்டு. நீ போய் மாட்டிக்கொண்டு ஏன் முழிப்பாய்? முழிக்காதே. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்துவார். அது அவருக்காக காத்திரு. அதுக்கு சும்மா உட்காந்துருக்காது, உன் வேலையை நீ செய். திராட்சைரசத்தையும் எண்ணெயும் மாடுகளின் பலனையும் ஆடு மந்தைகளையும் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பதினால் ஆடுகள் பெருகும். அந்த ஆடுகளை நீ விற்கும் போது உன் நிலத்தை வாங்கிறதுக்கு நீ கிரயத்தை கொடுக்கும். நீதிமொழிகளில் போட்டிருக்கு. வந்தபோது ஆடு விற்பாங்க. ஒரு ஆடு எவ்வளோ விலை பார்ப்பாங்க? இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் போகும். அதுக்கு தெரியாது தன்னை எது கூட்டிகிட்டு போகிறாங்கன்ட்டு. நம்ம ஒன்று சொன்னால் பலி ஆடுன்னு சொல்லுவோம். அதை கொண்டு போய் வெட்டி கடா வச்சு எல்லாம் ஒன்று தீபாவளி சமயத்துலேயும் கொண்டு போவாங்க, எல்லா சைடு எல்லா ஃபெஸ்டிவல் சமயத்துலேயும் கொண்டு போவாங்க. அப்படியே இருக்கும். அதை விற்றீங்கன்னா காசு வரும். அதை காசு வச்சு நிலத்தை வாங்குவேன், இன்வெஸ்ட் பண்ணுவேன், பெருகுவேன். அது பாட்டுக்கு பெருகிட்டு இங்கே பாட்டுக்கு பெருகு. நான் மீன் பண்ண வச்சுருந்த போதும் அப்படி தான், இறா பண்ண வச்சுருந்த போதும். எஸ், it was multiplying. என்னுடைய ப்ரான்ஸ் தான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி தான் அவங்க கொடுக்குற மேக்ஸிமம். எந்த யூ ஃபைவுக்கு போச்சு. You five great கிடைக்காது, கடலில் தான் எடுத்துகிட்டு வரணும். You five six eight ஏதோ ஒரு லெவன் என்னமோ ஓவர் வரும். அப்புறம் தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் இந்த மாதிரி சைஸஸ் எல்லாம் இருக்குது. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி தான் நார்மலாக கார்மெண்ட்டில் வருது, பெரிய சைஸுன்னு சொல்லிட்டு வருது. எந்த ரொம்ப பெருசாக வந்துச்சு. ஏன்னா என் கேட்ட கேட்டான், ஒரு ஜப்பான்காரன் வந்து கேட்டான், நீ என்னையா கொடுக்குற சாப்பாடுன்னு? ப்ரேயர்னு எழுதிக்கிட்டான். நிஜமாக நடந்தது. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னானுங்க, நீ லூசடா, நீ என்னடா என்னடாமோ சொல்லி விட்ற அவன்கிட்ட பாட்டுக்கும். அவன் பாட்டுக்கு சீரியஸ் எழுதிட்டு போயிட்டான், ப்ரேயர்ன்ற ஃபீட் இருக்குதுன்னு நினச்சிட்டு. இல்லை, நான் ராத்திரி போய் ஜெபம் பண்ணுவேன். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் போய் உட்காந்துக்கிட்டு ஜெபம் பண்ணுவேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வளருவாயாக வளருவாயாக என்று கட்டளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசுவேன். அதுங்களோட அது வளரும். நீங்களும் இங்கே வளர்க்கலாம். சே முட்டை வேணும்னா சேவல் வளங்க, கோழி வளங்க. சேவலாக விட்டுறாதீங்க, முட்டை போடாது. நான் வந்து இங்கே சேவலை ஒரு கோழியை கொண்டு வந்துட்டு அதுக்கு பேர் வச்சேன். இவங்க இந்த பசங்களுக்கு ஃபெய்த் வரணும்னு சொல்லிட்டு தான் வச்சேன். லேயான்னு பேர் வச்சேன். அது கறிக்கோழி, முட்டையே போடாது. அது கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷங்க போட்டுச்சு, நான் ஸ்டாப்பாக போட்டுச்சு. அப்புறம் அது மரணமடை மட்டும் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள் உயிரோடு இருந்துச்சு. இந்த பசங்களுக்கு விசுவாசம் வரணுன்றதுக்காக ஒன்று ஒன்றுக்கும் பிப்ளிக்கல் நேமாக வச்சேன். இதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் பார்த்துட்டு மண்டையில் ஏறல, விசுவாசம் இல்லை, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில், இது மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு லாட்ரி சீட்டு மேலே ஆ பார்த்தியா இது பத்து ரூபா போட்டா அதில் ஆயிரம் ரூபாய் வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அது வரவே வராது. அவன் வந்து உன்னை ஆட்டை போடுறதுக்காக வச்சிருப்பான். God's economy is the best economy. Don't cheat yourself. அவ்வளோதான் சொல்ல முடியும். என்ன திட்டுவானுங்க, இப்போ எல்லாம் திட்டுவானுங்க, திட்டிட்டு போட்டோம். When God blesses, it stays blessed. That's the reason we always have to be with the Lord God, and He will multiply us in every area, in every area of our life. இன்னைக்கு இதோட முடிப்போம். இது பெரிய சப்ஜெக்ட், இது பேசிக்கிட்டே போகலாம். நீங்களும் கற்றுக்க வேண்டியது. எஸ், இப்போ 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 ஈக்கனாமிக் தியரி, இது மானிட்டரி தியரி, இந்த தியரி, எல்லா தியரிலையும் இருக்குது. பாப்புலேஷனுக்கு ஒரு தியரி வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் ஒரு தியரி. இப்போ அவங்க ஃபிசிக்கல் லாஸ் வச்சுருக்காங்க, ஃபிசிக்ஸ் லா ஆஃப் ஃபிசிக்ஸ்னு. மஸ்க் வந்து எல்லா ஃபிசிக்கல் லாஸையும் பிரேக் பண்ணிட்டாரு. ஈலான் மஸ்க்கு பிடுங்கிட்டு போயிடுச்சு எல்லாம். அவங்க சொன்ன லா புக்ஸ் எல்லாம் மாறி போச்சு. இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். மனுஷன் புதுசாக கண்டுபிடிக்க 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 அந்த லாஸ் மாறிட்டே இருக்கும். என்னைக்கு மனுஷன் இதுக்குள்ளே போய் போய் இதில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறானோ அன்றைக்கி அவன் பெரிய ஆள் ஆகிட்டு போயிடான்.
சத்தம் காட்டாமல் இதை செய்யுங்க, சத்தம் காட்டாமல் வளர்ந்துட்டு போவீங்க. இல்லை இதுதான் நான் செய்ய மாட்டேன், நான் லாட்ரி சீட்டு தான் வாங்குவேனுங்கன்னா அது உங்கள் இஷ்டம். லாட்ரி சீட்டும் வாங்கியிருக்கேன் நான், கோயம்புத்தூரில் போய் வாங்கியிருக்கேன். இங்கே வாங்க திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் ட்ராவல் பண்ணும்போது வாங்கியிருக்கேன். உழுதுச்சு, ப்ரைஸ் விழுந்துச்சு, இரநூறுபா முந்நூறுரூபா விழுந்துச்சு, இந்த மாதிரி சம்திங் அந்த காலத்தில். விழுந்துட்டேன்னா ஆ இரநூறுவா விழுந்துச்சுடா, நெக்ஸ்ட்டு விழுகுண்டா ரெண்டு லட்சம் அப்படின்னு நினச்சிட்டு போட்டேன். அந்த இரநூறுபாய்க்கும் லாட்ரி சீட்டு வாங்கினேன், எல்லாமே போச்சு. அவன் அப்படி தான் வைக்கிறான், அப்படியெல்லாம் வந்துடாது. யோசனை பண்ணுங்க. கடைசியில் இப்போ நம்ம ஊரில் நினைக்கிறேன் லாட்ரி சீட்டே பேன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆகவே தேவ ஜனமே, கர்த்தரால் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும்னா அவர் சொல்கிறபடி கேளுங்க. இது செய்ய முடியலன்னா ஏமாந்து போறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் வசனத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், அவர்கள் புரிந்து கொண்டு ஜீவனம் பண்ண கிருபை தாரும். எப்படி உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது சொல்லிக் கொடுத்தேன். என் தேவனாய கர்த்தாவே, அதை அவர்கள் புரிந்து கொண்டு அவங்களோட ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தையை மட்டும் செய்ய அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களும் பார்த்து கொண்டிருக்கிற மக்களும் ஆசீர்வதிக்கப்பட கிருபை தாரும். பெருக்கத்தில் கட்டளையிடும். அவர்கள் வியாதியை மாற்றி போடும், எல்லா வேதனைகளையும் கஷ்டத்தையும் மாற்றி போடும். பிசாசின் பிடியில் பெற்று சிக்கியிருக்கிற அனைவரையும் அவன் பிடியிலிருந்து மாற்றி போடுவீராக. இதுதான் இயேசு வந்தார். Thank you Lord for blessing them. Thank you. In Jesus name I pray. Amen.